Valliyur உட்கோட்டம். வழக்கு ஒரு வழக்கில் இருபது வருஷம் சிறை தண்டனை, இன்னொரு வழக்கில் வந்து ஃபைவ் இயர்ஸ் சிறை தண்டனை.
மேம் இங்கே பாருங்க.
மேற்படி வழக்கில் நீதிமன்ற அலுவலில் சிறப்பாக பணிபுரிந்த grade one fifteen twenty one திருமதி ராஜேஸ்வரி. களக்காடு காவல் நிலைய கிரேட் ஒன் பதினாறு பத்து வெற்றிவேல் பெருமாள் களக்காடு கொலை வழக்கில் லைஃப் கன்விக்ஷன் பெற்றுத் தருவதற்கு சிறப்பாக பணிபுரிந்துள்ளார். எஸ்எஸ்ஐ திரு சந்திரன் தேவர்குளம் கிரைம் கேசஸில் எழுபத்தி நாலு கிராம் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க.
சந்திரன் இங்கே பாருங்க.
Head constable twenty nine seventy four Velpandi Gangaikondan மேற்படி வழக்கில் இவரும் சிறப்பாக தனது பங்களிப்பினை ஆற்றியுள்ளார். எஸ்ஐ திரு ஆனந்த பாலசுப்ரமணியன் கிரைம் கேசஸில் ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்ணி அக்யூஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. Woman grade one forty thirty one திருமதி செல்வி கோர்ட் ஒர்க்கில் வந்து மர்டர் கேஸில் வந்து லைஃப் கன்விக்ஷன் வாங்குறதுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க.
மேம் மேம் இங்கே.
சப்டிவிஷன் என்பிடபிள்யூ எக்ஸிகியூஷன் டீமில் சிறப்பாக செயல்பட்டு பத்து நிலுவையில் இருந்த பத்து பிடிவா பிடியா வாரண்டுகளை வந்து நிறைவேற்றியுள்ளார்கள். Grade one twenty forty seven Arun Shankar Cheran Mahadevi. Grade one twenty nine seventy nine Isakki Muthu Veeravanallur காவல் நிலையம்.
நான் ஒன்றும் பண்ணலப்பா.
அடுத்ததாக தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் அட்டம் டு மர்டர் கேஸில் வந்து சிறப்பாக ஃபைவ் இயர்ஸ் பனிஷ்மெண்ட் கட்டுப்படுத்துவதற்கு சிறப்பாக செயல்பட்ட எஸ்ஐ திரு சதீஷ் எஸ்வி கரை P S. Grade one twelve forty seven Satishkumar S V Karai police station. Alwarkurichi கொலை வழக்கில் வந்து சிறப்பாக செயல்பட்டு எதிரியை கைது செய்த எஸ்ஐ திரு Jayakumar. Head constable four sixty two Gurunatha Guru Kadayam police station. P C P C fourteen thirty four Ayyan Raj Uthu Oothumalai police station. அடுத்ததாக சிவகிரி காவல் நிலைய.